Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி inippu paniyaram தான் பார்க்க போகிறோம். 2 வாழைப்பழம் வச்சுருந்திங்கன்னா போதும், டக்குன்னு 10 நிமிஷத்தில் யோசிக்கிற நேரத்தில் நம்ம சூடாக inippu paniyaram செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா குழைவாக மசிச்சு விட்டுக்கிடுவோம். இதோட நான் 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். அதோட 1 டேபிள் ஸ்பூன் ரவையும் சேர்த்துக்கோங்க. சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நாட்டு சர்க்கரை ஒரு 3/4 கப்பு நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இது 10 நிமிஷத்தில் நம்ம சூடாக சூப்பராக டக்குன்னு செஞ்சிடலாம். சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு இதில் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து இதை நல்லா எண்ணெயில், சூடாக உள்ள எண்ணெயில் நல்லா நம்ம பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கலாம். இது குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி தான். வாழைப்பழம் போடாமையும் இந்த பணியாரம் செய்யலாம். நான் ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சுக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. இதில் கொஞ்சமாக நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம பணியாரம் சுடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக உள்ள எண்ணெயில் நம்ம பொன்னிறமாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் கரண்டியால் நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். சூடாக உள்ள எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெண்டு பக்கமும் வேக விட்டு நல்லா எடுத்துக்கலாம்.
இது ரொம்பவே அருமையாக இருக்கும். குயிக்காக டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி. நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டு பொன்னிறமாக நம்ம இதை எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இது சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. 10 நிமிஷத்தில் நம்ம சூடாக சூப்பராகவே செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னிறமாக வரவும் நம்ம இதை எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ எடுத்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக எடுத்தாச்சு. சுட சுட inippu paniyaram தயாராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். Okay friends, thank you.